இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகங்கள் எப்படி வேலை செய்ய போகுது, கொடுக்கும் அற்புதம் என்ன? இந்த மாதம் தொட்டதெல்லாம் துலங்கும் துலாமாக காட்சி புதாதித்ய யோகம். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பன்னெண்டுக்குரியவர் பன்னெண்டில் உச்சம். உங்கள் ராசி ஏழு ரெண்டுக்குரியவர் பயணிக்கும் காலகட்டத்தில் முதல்ல ஃபஸ்ட்டு திருமண காலகட்டம் விரைவாக வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு மேரேஜை பற்றி பேசிடுவோம். ஏன்னா கலஸ்தர கிரகம் ஏழுக்குரிய உங்கள் ராசியில் பயணிக்கும் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். துலாத்துக்கு இப்போ வேலை ப்ரமோஷன் வேணால் கிடைக்கும், வேலை இன்னொரு பக்கம் மாறலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோணிகிட்டு இருக்கும், சார் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன் சைடில் இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமா, வேலைக்கு போயிட்டுருக்கும்போதே சைடில் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்தாச்சு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். புது தொழில்கள் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணுவாங்க, இன்னொரு தொழில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மூணாம் வீட்டை பார்க்கும்போது சுப தகவல்கள் உண்டு. மொபைல் ஃபோனாக இருக்கலாம், சிசிடி சம்மந்தப்பட்டது, பைக்கு சம்மந்தப்பட்டது, அதாவது மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட்டு, சீர்திருத்தங்கள், பேனா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூணாம் இட விஷயங்கள். இந்த மூணாம் இடத்துலையே கையில் மோதிரம், பிரேஸ்லெட்டு, இது மாதிரி ஏதோ ஒன்று வரும். நம்ப மாட்டாங்க, எப்படா பிரேஸ்லெட்டு ஆல்ரெடி கடன் போகாமல் இருந்துன்னு. பாருங்களேன். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ Shubam Dr. Vijayakumar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகங்கள் எப்படி வேலை செய்ய போகுது, கொடுக்கும் அற்புதம் என்ன? இந்த மாதம் தொட்டதெல்லாம் துலங்கும் துலாமாக காட்சியளிக்க போகிறீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழு ரெண்டுக்குரிய உங்கள் ராசியில் பயணிக்கும் காலகட்டத்தில் சொல்ல வேணும், தனாதிபதி உங்கள் ராசியில் இருக்கும்போது தனத்துக்கு குறைவாக இருக்க போகுது. அது மட்டுமா, உங்கள் ராசிக்கு கெடுதலை கொடுத்துட்டு இருந்த பாதகாதிபதி இப்போ மறைகிறார். ஒன்பதுக்குரிய பன்னெண்டாம் இடத்துல ஒரு சுக்கிரன் பெற்றது, சுக்கிரன் இல்லைன்னா பன்னெண்டில் புதன், இந்த மாதிரி ஒரு சுபக்கோள்கள் உச்சம் பெற்றுட்டாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக தூக்கத்துலேருந்து எல்லாமே வந்துடும். அதை பற்றி தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்னால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி எந்த ஒரு காரியத்தையும் ஆற அமர யோசித்து செயல்படக்கூடிய ராசிகள். இவங்க தன்னம்பிக்கை மட்டும் இருந்துட்டால் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தோத்தவங்க இல்லை விட்டு மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சொல்லுவாங்க, சார் மனசை மட்டும் விட்டுறாதீங்க, கான்ஃபிடென்ட் இருங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்கன்னு. ஏன்னா இந்த ராசிக்கு சனி உச்சம் பெறும், அப்போ பொறுமையெல்லாம் ஜெயிக்கக்கூடியது. சூரியன் வலிமை கருமி, அப்போ இவங்களுக்கு இயற்கையாகவே தன் சூரியன் வலிமை இருக்கும்போது தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது, நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. அப்போ இந்த ராசிக்கு எப்போவுமே சொல்லுவது, உங்களை தூக்கி விட பல பேர் இருக்காங்க. என் குலதெய்வமே இருக்கும். அஞ்சுக்குரிய சனியோட நட்சத்திரம் ரெண்டில் இருக்குது, கண்டிப்பாக வாக்குப்பளிதமுள்ள ராசி. ஆக வெல்லும் ராசியில் துலாம் ராசி சாலச் சிறந்தது. புதாதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து பன்னெண்டுக்குரியவர் பன்னெண்டில் உச்சம். உங்கள் ராசி ஏழு ரெண்டுக்குரியவர் பயணிக்கும் காலகட்டத்தில் முதல்ல ஃபஸ்ட்டு திருமண காலகட்டம் விரைவாக வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு மேரேஜை பற்றி பேசிடுவோம். ஏன்னா கலஸ்தர கிரகம் ஏழுக்குரிய உங்கள் ராசியில் பயணிக்கும் திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கும். கூட்ட வகையால் ஆதாயம். மேரேஜ் இல்லாத மற்ற வயசானவங்களாக இருக்கலாம், ஆண் திருமணமானவங்களாக இருக்கலாம். கூட்டு வகையால் ஆதாயம். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். ஆக மொத்தம் எல்லா விதமான பார்ட்னர்ஷிப் சூப்பராக டெவலப் ஆகும். எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏர்னிங்ஸ் எப்படி இருக்கும்? ஏர்னிங்ஸ் நிச்சயமாக ரெண்டாம் தேதி ஏழாம் தேதி வரும்போது உங்களுக்கு பண வருவாய் இந்த மாதம் கணிசமாக உயர வாய்ப்புண்டு. போன மாதத்தை கம்பேர் பண்ண மாதம் பண ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் டிரான்சாக்ஷன் லெவல் கூடும். எண்டு ரிசல்ட் என்னென்னா விரயங்கள் குறைஞ்சு லாபங்கள் அதிகமாக இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஸ்டெப்பை நோக்கி போய் ப்ராசஸ் பண்ணுறீங்க. குடும்பத்தில் நிறைய மாறுதல்கள். அதான் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சீர்திருத்தம்னு சொல்லலாம். செவ்வாய்னா சீர்திருத்தவாதிங்க. நிறைய மாற்றங்கள் குடும்பத்தில் இருக்கிற காஸ்ட் கட்டிங் இந்த நேரத்தில் தான் புதுசாக ஆரம்பிப்பார். இதெல்லாம் லாபம் கொடுக்குது, நஷ்டம் கொடுக்குது, இது தேவை தேவையில்லைன்னு நிறைய மாறுதல் பண்ண போகிறாங்க இந்த காலகட்டம். சரி, வேலை விஷயத்தில் பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரம் பெற்ற சனி இருக்கும். ஆறாம் அதிபதி உச்சம்பெறத்தை நோக்கி போயிட்டுருக்கார். அப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்கும். புதுசாக கற்றுக்க போகிறீங்க. ஆல்ரெடி நிறையா வேலை செஞ்சிட்ருக்கோம் சார், ஏன் சார்? பட் எந்த ரிசல்ட் என்னென்னா மேலதிகாரிகளோட உங்களுக்கு டைரக்ட் தொடர்பு, புகழ்ச்சி உண்டு. எம்ப்ளாயி வகையிலையும் ஒரு உயர்ந்த நிலையில் வர்றீங்க. உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி போடுவாங்க. என்ன இவங்க மட்டும் எப்படி வராங்க, எப்படி முடிக்கிறாங்க, எப்போ தான் தூங்குறாங்க, என்ன தான் பண்ணுறாங்க. உங்கள் அப்போ உங்களுக்கு இறைவனாக பார்த்து ஒரு சில விஷயத்த கொடுத்துருப்பார். அதான் இப்போ வேலை வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். பட் எண்டு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை இல்லை வேலை இல்லை, உங்களுக்கு வேலை இருக்கும். துலாத்துக்கு இப்போ வேலை ப்ரமோஷன் வேணால் கிடைக்கும், வேலை இன்னொரு பக்கம் மாறலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோணிகிட்டு இருக்கும், சார் வெளிநாடு ட்ரை பண்ணலாமா, ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன் சைடில் இன்னொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமா, வேலைக்கு போயிட்டுருக்கும்போதே சைடில் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்தாச்சு. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். புது தொழில்கள் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணுவாங்க, இன்னொரு தொழில் பண்ணுவாங்க, அந்த மாதிரி. சரி, இப்போ வேலையை பற்றி பேசியாச்சு. கடன் இருக்கா? கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. அதோட கடன் வாங்குகிற யோகம் உண்டு. ரெண்டுமே கடனால் ஆதாயம். அப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயத்தில் சக்ஸஸ் உண்டு. சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாங்க. பில்ஸ் பிஸ்னஸ்க்கு கோல்டன் டைம்ங்க. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட தொழிலை பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. நிர்வாகம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. பிஸ்னஸில் லெவலில் பெரிய லெவலில் போகக்கூடியது. உங்களுக்கு ஏன்னா வேலை செய்யும் இடத்துல சீர்திருத்தம் பண்ணணும். கீழே இருக்கிற வேலையாட்களாக இருக்கலாம், இந்த ஏதோ ஒரு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அவங்ககிட்ட சொல்லி திருத்தம் பண்ண வேண்டிய காலகட்டம். இதில் உங்களுக்கு கணக்கு வழக்குகள் பார்க்க வேண்டிய மாதம்.
பொதுவாக ஏப்ரல் மாதம் தான் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதம் கணக்கு வழக்குகள் என்ன நடக்குது, எது ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, ஏன் நடக்குதுன்னு இது ஃபுல் ஆடிட்டிங் வேலை இந்த துலாம் ராசியை பார்க்க போகிறீங்க. பார்க்கும்போது தெரியும் இதெல் எதுலாம் ப்ளஸ்ஸோ அதை அதிகரிக்கணும், மைனஸ். இப்போ ஆக மொத்தம் சீர்திருத்த மாதங்களாகவே போகுது. பட் எண்டு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். நிறையா இருக்குது. சில மாதங்கள் முன்னாடி துலாம் ராசி பார்த்திங்கன்னா வேலை செஞ்ச கீழே வேலை செய்கிற அதிகாரி கீழே வேலை செய்கிறவங்களே மரியாதை கொடுக்கல, செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. எப்போ தான் லாபம் எடுக்கிறது? மாறி மாறி பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கேன், பணத்தை ரிப்பீட் எடுக்க முடியல. சரி, பணத்தை போட முடியல, திருப்பி வேற ஒன்று ரிஸ்க் எடுக்கலான்னு பார்த்தா அதுலேயும் புரிதல் இல்லை, சூழ்நிலையும் ஒத்துழைக்கல. இதெல்லாம் இருந்தது, இப்போ மாறியாச்சு. அப்போ நல்ல ரிசல்ட் வந்தது. மேரேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் ராசியை நோக்கி வர மங்களகாரன் வர திருமணம் உண்டு. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. துலாத்துக்கு என்னன்னே தெரியல, சில காலமாக ஒரு பலன் இருக்குங்கிறாங்க. ஜாதகத்தை தூக்கி தூக்கி எல்லா பக்கம் பார்க்குறோம், ஏங்க செட் ஆகலை? இதுக்கு இன்னொரு ஒரு ஜோசியர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த திரிகோணத்தில் ராகு இருக்குது, ராகு கேது பரிகாரம். உண்மைதான், ராகு கேது பரிகாரம் நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறோம். ஏன்னா சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு கேது வரும்போது அது இல்லாமல் சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட மாட் கேதுவின் பிடியில் இருந்தது. அதற்கு முன்னாடி நீச்சமாக இருந்தது. அப்போ கடைசி ஒரு ஆறு மாதமாக பார்த்தீங்கன்னா குழப்பம்தான். திருமணம் இருக்கா இல்லையா, ஒன்று மாற்றி ஒன்று, கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் மாறி மாறி இருந்தது, இது மாதிரியே இருந்தது. இப்போ தான் நல்ல காலம் வந்திருக்கு. ஒரே ஒரு பரிகாரம் பண்ணிக்கங்க, மீண்டுமான்னு கேட்க வேண்டாம், இது சேஃப்டிக்காக. உங்களுக்கு வேறு ஒன்றும் முருகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம். செவ்வாய் அவர் தான் இருக்கார். முருகர் முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு பரிகாரம், குறிப்பாக இவங்களுக்கு வள்ளி தெய்வானையோடு இருக்கிற ஒரு முருகர் ஸ்தலத்துக்கு சென்று வரும்போது கூட்டு கூட்டு சம்மந்தப்பட்டதில் ஆதாயம் ஏற்படும், நல்லபடியாக இருக்குது. ரைட். இப்போ மூணாம் அதிபதி மூணாம் வீட்டை பார்க்கும்போது சுப தகவல்கள் உண்டு. மொபைல் ஃபோனாக இருக்கலாம், சிசிடி சம்மந்தப்பட்டது, பைக்கு சம்மந்தப்பட்டது, அதாவது மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட்டு, சீர்திருத்தங்கள், பேனா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மூணாம் இட விஷயங்கள். இந்த மூணாம் இடத்துலையே கையில் மோதிரம், பிரேஸ்லெட்டு, இது மாதிரி ஏதோ ஒன்று வரும். நம்ப மாட்டாங்க, எப்படா பிரேஸ்லெட்டு ஆல்ரெடி கடன் போகாமல் இருந்துன்னு. பாருங்களேன், இது நிச்சயமாக ஏதோ ஒரு மிராக்கல் நடக்க போகுது. இப்போ இந்த கோயிலை பிடிமண் எடுத்து வேறு பக்கம் வச்சு கும்பிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இதுதான் பேசிக். ரைட். உங்களுக்கு யாருக்கா ஜாதக ரீதியாக பார்த்து, ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்த்து ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணி எப்போ தான் விடிவு காலம், வெளிச்சம் எப்போ, என்ன தோஷம்தான் இருக்குது, வாழ்க்கையின் சரியான பாதையை கண்டு தேர்ந்தெடுக்க கேளுங்க, எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ மாணவர்கள், பொதுவாக மாணவர்கள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. நாலாம் அதிபதி ஆறில் வக்கரம் பெறும் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குறிப்பாக மெடிக்கல், மெடிசன், இன்ஜினியரிங் படிக்கிறவங்க கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிக்கப் பண்ணணும். அதில் இருக்க பேரண்ட்ஸ் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. புதன் விரயத்தில் இருக்கிற காலகட்டத்திலையும், ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிற ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சந்திரன் அஞ்சில் இருக்கும்போது, சாரி, சந்திரனுக்கு அஞ்சில் ராகு போகும் காலம் சின்ன சின்ன சஞ்சலங்கள், ஃபோக்கஸ் ஆஃப் மைண்டு, அது இது இதுன்னு பலதரப்பட்டது மைண்டு ஓடும். அதில் ஒரு ஒரு கடிவாளம் கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டு. அஞ்சில் ராகு, அதற்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் காலகட்டத்தில் குழந்தைக்கு பெட்ரு. யாராவது குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், குழந்தைக்கு முயற்சி பண்ணுறோம், இன்னொரு குழந்தைக்கு பிளான் பண்ணுறோம்னு நிச்சயமாக இருக்கும். குலதெய்வம் கண்டுபிடிக்க சரியான காலகட்டம்ங்க. அஞ்சில் ராகுவோ சர்ப்பகிரகங்கள் இருக்கும்போது குலதெய்வம் தெரியாதவங்க கண்டுபிடிக்க வாய்ப்புண்டு. உடம்புல என்ன தொந்தரவுனே தெரியாத காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கும். ரைட். இதில் இன்னொரு சூட்சம சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். யாருக்காவது இந்த ஹெல்த்து வைஸில் ஒன்றுமே புடி பண்ணல, உடல் எடை அதிகரிச்சுட்டே போகுதுன்னு ஒன்று, தைராய்டோ ஹார்மோனோ சுக்கிரன், இந்த மாதிரி குரு சுக்கிரன் தான் ரெண்டுக்கு காரணம். அதுக்காக அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு நிச்சயமாக வரும். எடுத்தவொடனே அலோபதி, இந்த ராசிக்கு கொடுக்க அலோபதி கிடையாது. இங்கிலீஷ் மெடிசன் பார்க்குறீங்க, அது மாதிரி ஃப்ளவர் மெடிசன் இருக்குது, சித்தா, ஆயுர்வேதம், யோ யோகாலாம் பண்ணலாம், யுனானி, அக்கு பஞ்சர், எத்தனையோ மெடிசன் இருக்குது, அதுலேயும் பார்க்கலாம். அப்போ எடுத்த உடனே சர்ஜரி அப்படின்னு இப்போ நான் பொதுவாக இந்த ராசிக்கு அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க. மைண்ட் செட் டக்குன்னு க்யூர் ஆகணும் அப்படிங்கிறது. ஆக மொத்தம் ஒரு மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. நல்ல காலம் பிறந்திருக்கு, சரியாக பயன்படுத்திக்கங்க. பன்னிரெண்டில் உச்சம் பெற்ற கிரகங்கள் வரும் காலகட்டத்தில் கோயில் கும்பாபிஷேகம், மலை பிரதேசங்களோ செல்ல வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடம் வலுத்தால் நிரந்தர தூக்கம், நல்ல தூக்கமாக இருக்கும். உடல் சம்பந்தப்பட்டது பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட வாய்ப்புண்டு. சேவிங்ஸ் இங்கே தான், இன்வெஸ்ட்மெண்ட்டு இங்கே தான் இருக்குது. அப்போ நல்ல காலத்தை சரியான வயின் பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.